அன்பார்ந்த Kadambamchannel நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். சுகப்பிரசவத்திற்காக கர்ப்பிணிகளுக்கு பல மந்திரங்கள் ஸ்லோகங்கள் சொல்லப்பட்டாலும் எல்லா கர்ப்பிணிகளும் சுலபமான முறையிலும் எப்பொழுதும் சொல்லக்கூடியதான ஒரு சிறிய ஸ்லோகம் ஒன்று சொல்லப்பட்டுள்ளது. அதை இப்பொழுது சொல்கிறோம். ஹிமவத் உத்தரே பார்ஸ்வே சுரதா நாம யட்சினி தஸ்ய ஸ்மரண மாத்ரேனா விசல்யா கர்ப்பிணி பவேத். இமயமலையின் வடக்கு பாகத்தில் சுரதா என்கிற யட்சினி வசிக்கிறாள். அந்த சுரதா என்கிற யட்சினியை நினைத்த மாத்திரத்தில் கர்ப்பிணியானவள் சுகப்பிரசவம் அடைவாள் என்பது இதன் பொருளாகும். இந்த ஸ்லோகத்தை சொல்ல முடியாதவர்கள் சுரதாயை ஓம் சுரதாயை ஓம் சுரதாயை ஓம் சுரதாயை நமஹ என்று நூற்றி எட்டு தடவையோ அல்லது ஆயிரத்தி எட்டு தடவையோ அவர்கள் பிரசவ காலத்தின் முன்பு சொல்லிக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு சுகப்பிரசவம் அடையும் என்பது சொல்லப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.